நிறைய பேர் வந்து இந்த டெட் ஃபண்ட் சீரீஸை வந்து ரொம்ப விரும்பி கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு ஒன் மோர் கேட்டகரி பார்க்க போகிறோம் நம்ம டெட் ஃபண்ட்லேயே. அந்த கேட்டகரி பேர் கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டுன்னு. இந்த டெட் ஃபண்டுன்றது வந்து ஒரு பேங்க் டெபாசிட் இல்லை ஃபிக்ஸ்ட் டெபாசிட் சார்ந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு, பங்குச்சந்தையை சேர்ந்தது இல்லை. இது வந்து கொஞ்சம் safer, better, I mean lesser return, ஆனால் கொஞ்சம் safer as compared to stock market. அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் இது, டெட் ஃபண்டுன்ற ஒரு சார்ந்த ஃபண்ட்ஸு. அதுலேயே மல்டிபிள் கேட்டகரிஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபண்டு வந்து கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டு. இந்த கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டுனா என்ன? அண்ட் அந்த ரிஸ்க்ன்ற வார்த்தை வருதே, அதனால வந்து பல இன்வெஸ்டர்ஸ் அச்சப்படுறாங்க. ஸோ அதுதான் I just want explain. So எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே அடிப்படை உண்மை என்னன்னா risk and return go together, ரெண்டுமே சேர்ந்து போகும். ரிஸ்க் ரொம்ப கம்மியா இருந்தா ரிட்டர்னும் ரொம்ப கம்மியா இருக்கும். ஒரு பேங்க் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் இல்ல ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்ட் மாதிரி தான். ஸோ அதுல வந்து ரிஸ்க் ரொம்ப கம்மி, ஆனா ரிட்டர்னும் ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் தான் வரும். வேறஸ் அந்த ரிஸ்க் பராமீட்டர்ல கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண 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 உங்களோட ரிட்டர்னும் ஜாஸ்தி வரும். அதுதான் இந்த கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டோடைய மூல காரணம் கிரியேஷனே. என்னன்னா அந்த ஃபண்ட் மேனேஜர் அந்த ஃபண்ட்ல வந்து கொஞ்சம் ரிஸ்கை மேனேஜ் பண்ணி உங்களுக்கான ஒரு ஹையர் ரிட்டர்னை கைண்ட் ஆஃப் எடுத்துன்னு வரத்துக்கு முயற்சி செய்யறாங்க. அதுதான் இது. இது வந்து இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் ஃபண்ட் வந்து யாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்வெஸ்டர், இந்த புது இன்வெஸ்டர், டெட் ஃபண்டுக்கே நான் புதுசு, இது இது இத்தனை நாள் வரைக்கும் பேங்க் டெபாசிட் தான் பண்ணியிருந்தேன், நான் இப்போதான் வந்து டெட் ஃபண்டே ஆரம்பிச்சிருக்கேன்ற ஆளுக்கு கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டு வந்து ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்டா தோணும். ஸோ நாங்கள் வந்து அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஒரு ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் நான் டெட் ஃபண்ட் பல டெட் ஃபண்ட் பார்த்துருக்கேன், பண்ணியிருக்கேன், எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு தெரிஞ்சவங்க தான் இந்த மாதிரி ஒரு ஃபண்டுக்கு வரணும். இதுல வந்து அடுத்த ஒரு இன்வெஸ்டர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஒரு கிரெடிட் ரிஸ்க் ஃபண்ட்ஸ் எப்படி வந்து ஹையர் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க அண்ட் என்னெல்லாம் அது ரிஸ்க் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிப்பிக்கலா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட் ட்ரிபிள் ஏன்னு நம்ம, that is highest credit சேஃப்டியோடைய fund பார்த்தீங்கன்னா, அந்த ஃபண்டில் சப்போஸ் ஒரு ஆறுலேருந்து ஆறரை பர்சன்ட் ரிட்டர்ன் வருது, ஆர் ஏழு பர்சன்ட் வருது வச்சுக்கோங்க return. Then credit risk fund வந்து அந்த ஃபண்டுலேயே எல்லா பணமும் போடாது, சேஃப் பிளேஸ்ல எல்லா பணமும் போட மாட்டாங்க இன்வெஸ்டர்ஸ், அந்த ஃபண்ட் மேனேஜர். அதை வந்து மல்டிபிள் ரிஸ்க். ஸோ Triple A, double A, A இந்த மாதிரி ரிஸ்க் ஹையர் ஆகிட்டே போகும். அது வந்து ட்ரிபிள் பி மைனஸ் வரைக்கும் போகும். அதெல்லாம் ரொம்ப ஹை ரிஸ்க். ஸோ இந்த ஒரு ரிஸ்க் பராமீட்டர்ல பல கம்பெனிஸ்ல பார்த்து அவங்க இன்வெஸ்ட் பண்றதுனால கொஞ்சம் ஹையர் ரிஸ்க் வரும். பட் இதனோட அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹையர் ரிஸ்க் எடுக்கிறதுனால அதுல ஒரு ஹையர் ரிட்டர்னும் எதிர்பார்க்கலாம். ஸோ அதுதான் அஹ், அந்த காரணத்தினால தான் இன்வெஸ்டர்ஸ் இந்த மாதிரி ஒரு ஃபண்டை நாடுறாங்க. எப்படி ஒரு ஃபண்ட் மேனேஜர் இந்த ரிஸ்கை வந்து மேனேஜ் பண்றாங்க? ஆக்சுவலா இந்த ஃபண்டோடைய பேசிக் பர்ஃபார்மன்ஸே அந்த ரிஸ்கை மேனேஜ் பண்றது தான். அது பல விதத்துல பண்ணுவாங்க. பட் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு விதம் எப்படின்னு கே- பார்த்தீங்கன்னா, நிறைய கம்பெனிஸ் வந்து லோ ரேட்டிங்ல இருக்கும், பட் பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டர் ஆயிருக்கும். அவங்கள இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் பெட்டர் ஆயிருக்கலாம், இல்ல அவங்களுடைய ஓன் பர்ஃபார்மன்ஸே பெட்டர் ஆயிருக்கலாம். ஆனா ரேட்டிங் இன்னும் மாறி இருக்காது அந்த கம்பெனிக்கு. அந்த ரேட்டிங் சைக்கிள்ல வந்திருக்காது. அந்த ரேட்டிங் அடுத்த ஆறு மாசத்துல மாற போறதுன்னு தெரிஞ்சு அந்த ஃபண்ட் மேனேஜர் அந்த கம்பெனியில ஒரு பொசிஷன் எடுத்துப்பாங்க. ஏன்னா அந்த ரேட்டிங் வந்து சப்போஸ் பிபிலேருந்து பி ஆச்சு, இன்க்ரீஸ் ஆச்சு, கிரெடிட் வர்தினஸ் பெட்டர் ஆச்சுன்னா அதுல வந்து ஒரு பெரிய ஜம்ப் கிடைக்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கு. அதனால அந்த மாதிரி ஒரு சார்ந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருப்பாங்க. ஸோ ஃபண்ட் மேனேஜர் வந்து கான்ஸ்டன்டா அனலைஸ் பண்றதுனால அவங்களுக்கு இந்த மார்க்கெட் ரியாலிட்டிஸ்லாம் ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். அவங்க ரிஸ்க் எடுத்து அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன்ஸ் கொடுப்பாங்க. ஆனாலும் அது சில சில சமயத்துல அந்த ரிஸ்க் வந்து கொஞ்சம் ஆஹ், பாதிப்பா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு. அதனால தான் நாங்க வந்து இது வந்து ஒரு புது இன்வெஸ்டர்ஸுக்கு we do not recommend these kind of funds. இது வந்து credit rating, default risk and past பர்ஃபார்மன்ஸை சார்ந்து போக முடியுமான்னு கேட்டிருக்காரு ஒரு ஒரு இன்வெஸ்டர். அது வந்து அஹ், இதுல வந்து இந்த ஃபண்டுன்றதுனால இந்த ஃபண்ட்ல வந்து வேரியஸ் இன்வெஸ்ட்மெண்ட் செக்யூரிட்டிஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் கிரெடிட் ரேட்டிங்ல இருக்கும். டெஃபினட்டா கிரெடிட் ரிஸ்க் ஃபண்ட்ஸ்ல வந்து டிஃபால்ட் ரிஸ்க் இருந்து தான் தீரும். ஏன்னா இந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் ஹையர் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்காக ஆஹ், ஆஹ், அவங்க வந்து கொஞ்சம் ஹையர் ரிஸ்க் பேப்பர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால சில சமயம் பாதிப்பும் வரலாம். ஸோ இன்வெஸ்டர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும் அதில். மூணாவது வந்து பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை நாடி மாத்திரம் இதில் போக முடியாது. பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சே இந்த மாதிரி ஒரு ஃபண்ட்ல வந்து எனக்கு அடு போன மூணு வருஷத்துல எனக்கு பத்து பர்சன்ட் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சா கூட அடுத்த மூணு வருஷத்துல எனக்கு அதே பத்து பர்சன்ட் வருமான்னா தெரியாது. ஸோ அது ஒரு ரிஸ்க் இருக்கு இதுல. டெஃபினட்டா கிரெடிட் ரிஸ்க் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்றதுனால ஒரு ரெகுலர் சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஹையர் ரிட்டர்ன் வரும் டெஃபினட்டா. அது ஒரு லாங் டேர்ம், ஒரு ஃபைவ் இயர் பீரியட்ல ஒரு ஹையர் ரிட்டர்ன் வரதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கே தவிர எவ்வளோ வரும், எந்த அளவுக்கு வரும்ன்றதை வந்து it's always subject to risk. So at the அந்த கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டுன்ற ஃபண்டை வந்து ஒரு புது இன்வெஸ்டர், டெட் மார்க்கெட்ல இருக்கிற இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்த இன்வெஸ்டர் வந்து அந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கை அவங்களுக்கு அக்செப்ட் பண்ணலாம், ஒரு போர்ஷன் ஆஃப் their portfolio வரைக்கும்.